ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Airport authourity of India இதோட வேலைவாய்ப்பு தான் பார்க்க போகிறோம். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். Various post in Airport Authority of India அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சவுத்தர்ன் ரீஜனில் உங்களுக்கு இதுக்கான இதுக்கான அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, தகுதி விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி, லட்சத்தீவு இந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க. இது வந்து குரூப் சி போஸ்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து W W W dot A A I dot aero A E R O இந்த வெப்சைட்டில் போயிட்டு கேரியர் பேஜுக்கு போய் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து இதில் வந்து vacancies and reservation for the post of junior assistant fire service, special recruitment drive for ex serviceman E S M சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து post code, name of the post, grade, scale of pay, எந்தெந்த கேட்டகரி சேர்ந்தவங்களுக்கு எந்தெந்த போஸ்ட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபயர் சர்வீஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து ஃபயர் சர்வீஸ்க்கு யூஆருக்கு ஃபோர் வேகன்சியும், இடபிள்யூஎஸ்க்கு சிக்ஸ் வேகன்சியும், ஓபிசிக்கு எயிட்டீன் வேகன்சியும், எஸ்சிக்கு டூ வேகன்சியும், எஸ்டிக்கு செவன் வேகன்சியும், டோட்டலாக செவன்ட்டி த்ரீ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சேலரின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. ருபீஸ்லேருந்து நைன்டி டூ தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு இருக்குங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த போஸ்டிங் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட் ஆஃபீஸ் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இது வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆஃபீஸ்க்கும் அதே சேலரி தான். இதில் வந்து யூஆருக்கு ஒன்றும் ஓபிசிக்கு ஒன்றும் கொடுத்துருக்காங்க. டோட்டல் டூ வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அடுத்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் எலக்ட்ரானிக் கொடுத்துருக்காங்க. சீனியர் அசிஸ்டன்ட் எலக்ட்ரானிக் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சேலரின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் டென் தௌசண்ட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து யூஆருக்கு தேர்ட்டின் வேகன்சி, இடபிள்யூஎஸ்க்கு டூ வேகன்சி, ஓபிசிக்கு ஃபோர் வேகன்சி, எஸ்சிக்கு ஃபோர் வேகன்சி, எஸ்டிக்கு டூ வேகன்சி, டோட்டலாக டுவெண்ட்டி ஃபைவ் வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்டிங் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டு அக்கௌண்டண்ட்டு. இதுக்கும் வந்து உங்களுக்கு அதே சேலரி தான் கொடுத்துருக்காங்க. நைன்டீன் வேகன்சி டோட்டலாக சேர்த்து கொடுத்துருக்காங்க.
இந்த போஸ்டிங்க்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் வந்து இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓப்பன் ஆகிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது எக்ஸாமினேஷன் வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன் இப்போ ஃப்யூச்சரில் இது வந்து நோ நோட்டிஃபிகேஷன் இது பண்ணுவாங்க, வெளியிடுவாங்க. இதுக்கு ஏஜ்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைய இதுபடி பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு, ஃபைவ் இயர்ஸ் எஸ்சி எஸ்டி பீப்புள்ஸுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு இதில் வந்து ஒவ்வொரு கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கும் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விடோஸ், டிவோர்ஸ் விமன் இந்த மாதிரி இருக்கவங்களும் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி death certificate of husband husband அந்த அதுக்கான சர்டிஃபிகேட் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா tenth pass, three years approved regular diploma in mechanical, automobile, fire fire சர்வீஸ்க்கு கேட்டிருக்காங்க. டுவெல்த் பாஸ் ரெகுலர் ஸ்டடின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அடுத்து வந்து வேலிட் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும் உங்களுக்கு diploma electronics communication radio engineering முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து சீனியர் அசிஸ்டண்ட்டுக்கு கிராஜுவேட் ப்ரிஃபர் பிகாம்னு கேட்டிருக்காங்க அக்கௌண்ட் அக்கௌண்டண்ட்டுக்கு. அதே மாதிரி ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபயர் சர்வீஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு அதுக்கேற்ற இது கொடுத்துருக்காங்க. Written exam, computer based test, two hours இதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் வந்து how to அப்ளைங்கிற இடத்துல நீங்கள் எப்படி அப்ளை பண்ணிக்கிறாங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துருக்காங்க, இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட. இதில் வந்து you are, O B C, E W S category சேர்ந்தவங்களுக்கு மட்டும். அடுத்து வந்து women, S C, S T peoples, ex serviceman candidates, அதேமாதிரி பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து ஃபீஸ் எக்ஸம்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பேமெண்ட்டு ஃபீஸ் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நமக்கு சேனல் சேனலில் போகிற வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.